வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
திருவையாறு நகரின் விடியல் அமைதியான சுறுசுறுப்புடன் எழுகிறது. அங்கு பெயர் பெற்ற தச்சர் ஆனந்தன் எளிய வாழ்வில் இருந்தாலும் நேர்மை வழிபட்டு வாழ்ந்தார். அவன் வேலை செய்யும் தளத்தில் மரத்தின் வாசனை காற்றில் நறுமணம் வீச அவன் மனம் பசுமையாக இருந்தது. எளிமை இருந்தாலும் உள்ளம் நிறைந்த அமைதி இருந்தது. ஒருநாள் திருவையாற்றின் செல்வந்தர் முத்தையா ஆனந்தனை அழைத்து மோசடி செய்ய வேண்டிய பணியை முன்வைத்தார். வெளிப்படையாக பேசுவதைப் போல் தோன்றினாலும் உள்ளே லாப நோக்கம் மறைந்திருந்தது. தச்சுக்கான மரத்தை குறைந்த தரத்தில் வைத்து அதிக விலைக்கு அவன் கொடுக்க வேண்டும் என முத்தையா சொன்னார். ஆனந்தனுக்கு அது நேர்மைக்கு விரோதம் என தெரிந்தது. ஆனந்தன் மரியாதையுடன், ஐயா, நான் செய்த வேலை என் மனசாட்சிக்கு நேர்மையாக இருக்கணும் என்று மறுத்தார். முத்தையா கோபமாக முகம் சுளித்தார். முத்தையா நகரில் கிசுகிசு பேசி, ஆனந்தன் எந்த வேலைக்கும் லாயக்கில்லை என்று வதந்தி பரப்பினார். மக்கள் சிலர் சந்தேகத்துடன் ஆனந்தனை பார்த்தனர். ஆனந்தன் மனத்தில் கவலை இருந்தாலும் செய்யும் வேலைகளில் நேர்மை, தரம் ஆகியவற்றை மீறவில்லை. பண இழப்பு இருந்தாலும் உள்ளத்தில் அமைதி இருந்தது. ஒரு நாள் திருவையாறு கோயில் நிர்வாகி பழுது பார்க்கப்பட்ட சன்னதி கதவை பார்த்து பாராட்டினார். இந்த அளவு சீரான வேலை யார் செய்தது என்று கேட்டார். ஆனந்தன் தச்சன்தான் செய்தவர் என்று ஒருவர் பதிலளித்தார். நிர்வாகிக்கு மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டது. நிர்வாகி உடனே ஆனந்தனை அழைத்தார். நம் கோயிலின் பிரதான ரதத்தைச் செய்வது உங்களுடைய பொறுப்பு என்ற பெரும் ஒப்பந்தத்தை முன்வைத்தார். ஆனந்தன் ஆச்சரியத்துடன் முழு மனத்துடன் ஒப்புக்கொண்டார். முத்தையாவின் பொய் நிலைக்கவில்லை. ஆனந்தனின் உண்மை மதிப்பு எல்லோருக்கும் புரிந்தது. மரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. ஒவ்வொரு பகுதியும் தனிப்பட்ட கவனத்துடன் வடிவமைக்கப்பட்டது. வேலைகளில் ஆனந்தனின் நேர்மையும் அர்ப்பணிப்பும் ஒளிர்ந்தது. ரதம் உருவாகத் தொடங்கியது. ஊரார் வேலை நடப்பதை பார்வையிட வந்து அதிசயித்தனர். யாரும் இப்போது அவனை சந்தேகிக்கவில்லை. முத்தையாவும் வருகை தந்து ரதத்தை பார்த்தபோது மனத்தில் வெட்கம் தோன்றியது. ஆனந்தனின் நேர்மைதான் அவனுக்கு இப்போது உண்மையான பாடம். ஒரு மாதம் கழித்து ரதம் முழுமையான பெருமையுடன் நிற்க நகரம் முழுதும் கொண்டாட்டம் எழுந்தது. ஆனந்தனின் பெயர் அனைவரின் இதயத்தில் ஒலித்தது. கோயில் நிர்வாகி அவனுக்கு பெருமை மிக்க பரிசையும் கோயில் முன் பாராட்டு உரையும் வழங்கினார். இது அவனுக்கு கிடைத்த உண்மையான புகழ். ஆனந்தனுக்கு நிதி கிடைத்ததும் இதயம் இயல்பாக அமைதியுடன் இருந்தது.
நேர்மையாக இருந்ததால் கிடைத்த மகிழ்ச்சி வேறொரு உலகம் போல இருந்தது. அவனிடம் ஒருவர், உங்க வாழ்க்கையில் பெரிய சோதனை ஏற்பட்டதே என்றார். ஆனந்தன் புன்னகையுடன், நேர்மையாக இருந்ததால் சோதனை விலகிவிட்டது என்றார். முத்தையா அமைதியாக வந்து மன்னிப்பு கேட்டார். ஆனந்தன் அதனை ஏற்றுக்கொண்டு நல்லிணக்கத்துடன் பேசினார். திருவையாறில் அனைவரும் உணர்ந்த பாடம் இது. அறத்தாலே வரும் இன்பம் நிலையானது, அறமில்லாது வரும் லாபம் நிழல் போல மறையும். அது குறள் வரிகளை நினைவுபடுத்தியது.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.